வணக்கம். Dina Madai செய்தி.
அனைத்து வீடுகளிலும் அனைவராலும் கழிப்பறை பயன்படுத்தப்படுகிறது.
இலத்தூர் ஒன்றியத்தில் தண்டரை ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் இலத்தூர் ஒன்றியம் தண்டரை ஊராட்சி மன்ற தலைவர் சமூக சேவகர் வள்ளி முனுசாமி தலைமையில் காந்தி ஜெயந்தி சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. உடன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சத்தியமூர்த்தி, வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி செயலாளர்கள், தூய்மை காவலர்கள், துப்புரவு பணியாளர்கள், பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டனர். தண்ணீர், மின்சாரம், சாலை வசதி பொதுமக்கள் தலைவர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர்.
அப்புறம் எப்படி ஒரு மினி டேங்க் ஒரு மோட்டர் எப்படி போடுவீங்க? ரெண்டு மூணு இருந்ததுன்னா ஒரு மோட்டர் போடுவீங்களா? ஒரு மினி டேங்க் எப்படி பண்ணுவீங்க?
Dina Madai செய்திகளுக்காக செங்கல்பட்டு செய்தியாளர் தங்கராஜ்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.